தக்காளியில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தாச்சு. மோஸ்ட்லி தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போது மெயினாக கொஞ்சம் வெந்தயத்தூள் இதில் ஆட் பண்ணுறோம். வெந்தயத்தூள் சேர்க்கும்போது சூப்பராக இருக்கும். Welcome to Banumathi Guru kitchen. இன்றைக்கி நம்ம தக்காளி இப்போது சீசன் நிறைய கிடைக்கிது, அதனால நம்ம தக்காளியில் ஒரு தொக்கு பண்ணலாம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே கரெக்டான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். ப்ளஸ் வந்து சாதத்தை கூட நம்ம பிசைஞ்சு சாப்பிட்லாம். இப்போ இந்த தக்காளியை வந்து நல்லா கழுவிட்டு கட் பண்ணிக்கலாம். தக்காளியை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு கடாயில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு ஃபஸ்ட்டு தக்காளியை வந்து இதில் சேர்த்துடலாம். தக்காளியை போட்டாச்சு. இப்போ ஒரே ஒரு வதக்கு வதக்கிட்டு இது வந்து நல்லா இதை வந்து வதங்க விட்டுறலாம். இப்போ வந்து கொஞ்சம் உப்பு வந்து இதில் சேர்த்துடலாம். உப்பு சேர்க்கும் போது தக்காளி சீக்கிரமாக கரையும். ஃபஸ்ட்டு உப்பு சேர்த்துடலாம். இது நல்லா ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா வதங்கட்டும். இது தக்காளி நல்லா மசிய இந்த மாதிரி நல்லா வெந்தாச்சு. இப்போ வந்து நம்ம இதை ஆற வச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். தக்காளி நல்லா இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போது நம்ம செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். கொஞ்சம் நல்லெண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் விட்டால் தான் டேஸ்ட்டு, அதாவது அந்த தொக்குமே கெடாமல் இருக்கும். நல்லெண்ணெய் விட்டாச்சு. கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு ஒரு மிளகா, ஒரு ரெண்டு மூணு மிளகா போட்டுக்கலாம். சும்மா தக்காளி தொக்கு பிடிக்காதவங்களே கிடையாது. தக்காளியில் எல்லாம் குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தக்காளி, குழந்தைங்க பாருங்க பார்த்துக்கோங்க, தக்காளியில் எது செஞ்சாலுமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நீங்கள் இது செஞ்சு வச்சுருங்க. இட்லி, தோசை, சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்டா கூட சூப்பராக இருக்கும். இப்போது கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போ நம்ம இந்த தக்காளியை இதில் சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கியிருக்கோம். இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். உப்பு பெருங்காயம் ரெண்டும் சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சம் உப்பு வந்து அதிகமாகவே இதுக்கு போட்டால் தான் நல்லாயிருக்கும். உப்பு கொஞ்சம் பெருங்காயத்தூள் பாருங்கள், மிளகாத்தூள் கொஞ்சம் அதிகமாகவே சேர்க்கணும். பாருங்கள், இந்த மாதிரி டீஸ்பூனில் நல்லா ரெண்டு கோபுரமாக ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாம் சேர்த்து கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போது எல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் கொஞ்சம் வேக விடலாம். உப்பும் சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாகவே மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்துருக்கும் போது சீக்கிரமாக வதங்கிடும். தக்காளியில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தாச்சு. மோஸ்ட்லி தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போது மெயினாக கொஞ்சம் வெந்தயத்தூள் இதில் ஆட் பண்ணுறோம். வெந்தயத்தூள் சேர்க்கும்போது சூப்பராக இருக்கும். வெந்தயத்தூள் வெந்தயமும் தூளோட கொஞ்சம் நான் கடுகும் சேர்த்துருக்கேன். கடுகும் சேர்த்து தான் தூள் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்குன்றதுனால கடுகு வெந்தயம் ரெண்டுமே சேர்த்துருக்கேன் இதில். இப்போது சேர்த்தாச்சு. இப்போது சேர்த்துட்டு ஒரு கலக்கு கலக்கிட்டு, ஏன்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்தாச்சு. மோஸ்ட்லி தக்காளி தொக்கு ரெடி. இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சமாக வெல்லம் சேர்க்க போகிறோம். வெல்லம் சேர்த்தா சூப்பராக இருக்கும். கொஞ்சம் வெல்லம் சேர்த்தாச்சு. வெல்லம் சேர்த்தாச்சு. இப்போ வந்து நல்லா கரைய விட்டுடலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும் தக்காளி தொக்கு. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். வெல்லம் கரைஞ்ச உடனே தொக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எண்ணெய் நல்லா மினு மினு மினுன்னு சொல்லிட்டு வெளியே வந்தாச்சு. நல்லெண்ணெய் போட்டு செஞ்சிங்கன்னா நல்ல டேஸ்ட் கிடைக்கும். சூப்பராக தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான தக்காளி தொக்கு ரெடி. எப்போவுமே நம்ம தேங்காய் சட்னி, கார சட்னி அதெல்லாம் செய்யறதுக்கு இது ஒரு சேஞ்சாக இருக்கும். ரொம்ப பிடிக்கும் இது. சூப்பராக இருக்கும். எல்லாருக்கும் நாக்கு செப்பு கொட்டிட்டு சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட். சூப்பரான ஒரு தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.